Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ளது மேல் நாரியப்பனூர் கிராமம். இந்த கிராமத்தில் புனித அந்தோணியார் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்து பேருந்துகள் மற்றும் ரயில் மூலம் பக்தர்கள் தினம்தோறும் வருவது வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் மேல் நாரியப்பனூர் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் புனித அந்தோணியார் ஆலயத்தின் பேருந்து நிறுத்தத்தின் முன்பாக ஏற்கனவே இருந்த நிழற்குடையானது சேதம் அடைந்து இடிக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த இடத்தில் மீண்டும் நிழற்குடை அமைத்து தர வேண்டுமென ஊர் மக்கள் கோரிக்கை வைத்து வரும் நிலையில் ஒரு சிலர் அதனை ஆக்கிரமிக்க முயல்வதாகவும், அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு இடத்தில் ஏற்கனவே கட்டப்பட்டிருந்த நிழற்குடை இடத்தில் மீண்டும் நிழற்குடை கட்டித்தர வேண்டும் எனவும், நிழற்குடை இல்லாததால் பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என அப்பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் உள்ளிட்டோர் அமர்வதற்கும் பேருந்துகளில் ஏறி செல்வதற்கும் இடமில்லாமல் தவித்து வருகின்றனர்.
மேல்நாரியப்பனூர் கிராமம். மேல்நாரியப்பனூர் கிராமத்தில் நான் முப்பது வருஷமாக வசித்து வரேன். இந்த ம கோ இந்த ம பஸ் ஸ்டாப்பில் வந்து முன்னாடி இந்திரா காந்தி அம்மையார்னு சொல்லி ஒரு நிழல் கூடம் இருந்தது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. அந்த நிழல் கூடம் வந்து பழுதடைஞ்சு போச்சு. அதை வந்து நாங்கள் வந்து புதுசாக கட்டலாம்னு இருக்கோம். அதை வந்து புதுசாக கட்டக்கூடாது, இது வந்து எங்கள் இடம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் வந்து அதை மறிக்கிறாங்க. இதை வந்து இது சம்மந்தமாக வந்து மாவட்ட ஆட்சியருக்கு, சிஎம் இதுக்கு, சிஎம் தனிப்பிரிவுக்கு, வருவாய்த்துறைக்கு, கோட்டாட்சியருக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். இன்னும் வரையிலும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. சுமார் நாரிப்பனூரில் வந்து ஒரு ஆறாயிரம் மக்கள் தொகை கொண்டு நாங்கள் இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து ஒரு நிழல் கூட இல்லாத ரொம்ப சிரமப்படுறோம். அடுத்து வந்து இங்கே வந்து புனித அந்தோணியார் ஆலயம் ஒன்று உள்ளது. அந்த ஆலயத்தில் வந்து மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் மக்கள் வந்துட்டு போயிட்டுருக்கிறாங்க. மற்ற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் வரையிலும் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து ஒரு நின்று ஒரு இளப்பாரி போகிற அளவுக்கு கூட இந்த மேல்நாரியப்பனூர் கிராமத்தில் நிழற்கூடம் இல்லை. இப்போ கவர்மெண்ட்டால் வந்து நிழற்கூடம் வந்து கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் சேர்ந்து தான் இதை கட்டிக்கலாம்னு சொல்லி நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். இதை வந்து ஒரு தரப்பினர் வந்து இது எங்கள் இடம் அப்படின்னு சொல்லி வந்து மறிக்கிறாங்க. அதனால் அரசு அதிகாரிகள் வந்து இதை வந்து உடனடியாக அதை வந்து க கண்டு கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.